கரிகம பதனி சதா. My dear lover, dear lover, நீ சூப்பர் டக்கரு, நீ ஓசிலிக்கரு ஓசிலிக்கரு, ஏன் ஹார்ட் ஜம்புது. Hey come and see me, tell I love you. Come and see me, tell I love you. இல்லைனா I will die, இல்லைனா I will die. கம கம.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்ல
உங்களுக்காக உங்களை இந்த சந்தோஷமான தருணத்துல உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்துறதுக்காக சில பேர் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ ஓகே ஓகே.
யாரா இருக்கு?
யாரு?
ஓகே, முதல்ல உங்களுக்கு எங்களுடைய பதிவு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
யார் அனுப்பியிருப்பாங்க?
சுதன் நினைக்கிறேன். அவர் பிரான்ஸ்ல இருந்து.
இல்லையே. யார் அவரு? உங்களோட வைஃபுக்கு இல்லை,
இல்லை, ஃப்ரெண்டு, எங்களோட அண்ணன் ஃப்ரெண்ட் அவர்.
உங்களோட வைஃப் சைட்ல இருந்து தான் வந்திருக்குது.
இல்லாட்டி வைஃப் ஃப்ரெண்டாக
சித்தியா?
எங்க இருக்கிறாங்க?
பிரான்ஸ்ல.
இல்லையே,
இங்க இருக்கிறாங்களா இல்லாட்டி ஃபாரினர்ஸ்?
ஃபாரின்ல தான் இருக்காங்க, ஆனா பிரான்ஸ்ல இல்லை. ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு. யாரா இருக்கு
சொல்லுங்க. எனக்கு எனக்கு வரல, இவக்கு தானே வந்து.
தெரியலையா? சரி, உங்களுக்கு வந்திருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
எனக்கு வந்து இருந்தா அவர் அனுப்பியிருப்பாங்க.
அவர் தானா?
இல்லை,
என் வேற யாராவது அனுப்பியிருந்தா?
வேற யாரையும் அப்படின்னா வினோ ஒன்று அனுப்பியிருப்பார், இல்லாட்டி அவர் அனுப்பிப்பார். ரெண்டுல ஒரு ஒன்று அனுப்பியிருப்பார்.
ஒரு 3 பேர் சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க.
மூணு பேர் சேர்ந்து.
ஆமா,
வேறு வினோ ரிலாக்ஸன்.
ஏன் அதுல ஒரு கேர்ளும் இருக்காங்க.
நீங்களே சொல்லுங்களேன்.
அப்படி ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி பாருங்க தெரியும்.
ஆ சோடி வினோட மனுஷன் அனுப்பியிருக்காரு. ஓப்பன் பண்ணணுமா?
ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு யார் அனுப்பியிருக்காங்க.
வருடம் அறிந்தவை மறந்தது எனது நினைவில் இன்று உனது முகம் தவிர எதுவும் இல்லையே அன்பே.
வேறாரும் வாழாத பெருவாழ்விது, நினைத்தாலே மனமெங்கும்.
வினோத் அனுப்பியிருக்காரு. வினோ
வினோவா? எப்படி சொல்றீங்க அவர் தானே?
சரி.
என்ன போட்டிருக்கு அதுல பேர்?
சுதன். சொன்ன சுதன் வினோ அவங்க தான் அனுப்பினாங்க.
யார் அவர் உங்களுக்கு?
அவர் ஃப்ரெண்ட், அவர் அங்கே அண்ணன் அங்கே பிரான்ஸ்.
எப்போ வந்தீங்க நீங்க அங்க இருந்து?
20 நாள் 25 நாள்
அவரோட எந்த அளவுக்கு உங்களுக்கு க்ளோஸ்
அண்ணன் நன்றி சொல்லலாம்
அண்ணன் சொல்ல எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் வருமெண்டு?
நினைச்சேனா நான் வரமாட்டேன் நினைச்சேன் நான்.
சரி, அதை வாசிக்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வாசிக்கிறீங்களா இல்லை நான் வாசிக்கவா?
நீங்க வாசிங்க.
பதிவு திருமண நாள் வாழ்த்துக்கள். சூரியன் சந்திரன் சாட்சியாய் நின்று சொந்தங்களும் பந்தங்களும் சுற்றத்தாரும் தொலைதூரத்து உறவினரும் நண்பர்களும் நெருக்கமான நேசங்களும் ஒன்று சேர ஆசிர்வதிக்கும் பொன்னான இந்த திருமண நாள் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமைய என் வாழ்த்துக்கள். உணர்வினை மதித்து உரிமைக்கு இடமளித்து ஐயன் தெளிந்து அன்போடு அகிலம் போற்ற இனிதாய் வாழ்ந்திடுக. மனம் போல மாங்கல்யம் மன்றத்தில் வாழ்த்துக்கள். மலைபோல் பொழிய மலர் மாலை சூடி மகிழ்வோடு வாழ்க. உறவுகளை அரவணைத்து வாழ்ந்து உற்றாரை உள்ளத்தால் நேசித்து உள்ளன்போடு உன்னதமாய் வாழ உழைத்த உழைப்புக்குள் இன்பமாய் உற்ற உயிர் நண்பனை உளமாற வாழ்த்துகின்றேன். என் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். என்றும் அன்பு நண்பன் சுதன். என்ன சொல்ல போறீங்க?
நன்றி சுதன், நன்றி.
அவ்வளவுதானா?
மெர்சி புக்கு யாருக்கு தெரியும்.
ஓகே, ரொம்ப நன்றி. இந்த பிஸியான டைம்ல எங்களுக்கு உங்க டைம் ஒதுக்கினதுக்கு.
Okay okay, thank you.
நான் போயிட்டு வரேன். ஹாப்பியா இருங்க.
Okay, thank you.
okay.